குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
Viruthunagar மாவட்டம் விஜயகரிசல்குளத்தில் மூன்றாம் கட்ட அகழாய்வு நடந்து வருகிறது. அங்கு இதுவரையிலும் உடைந்த நிலையில் சுடுமண் உருவ பொம்மை, சதுரங்க ஆட்டக்காய்கள், பெண்ணின் தலைப்பகுதி, சூது பவள மணி என ஆயிரத்து அறுநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. சமீபத்தில் தோண்டப்பட்ட குழியில் அலங்காரம் செய்யப்பட்ட முழுமையான சங்கு வளையல் கண்டெடுக்கப்பட்டது. அகழாய்வு இயக்குனர் பாஸ்கர் பொன்னுசாமி கூறியதாவது: முன்னோர்கள் தொழிற்கூடங்கள் நடத்தியதற்கான சான்றும் பொழுதுபோக்கில் ஈடுபட்டதற்கான சான்றும் அதிக அளவில் கிடைத்து வருகிறது. கடல் மூலமாக சங்கு வளையல்கள் இங்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. வளையல்களை அலங்காரம் செய்து மெருகேற்றும் பணி நடந்து மீண்டும் விற்பனைக்கு அனுப்பப்பட்டுள்ளது. அதிகளவில் உடைந்த நிலையில் சங்கு வளையல்கள் கண்டெடுக்கப்பட்ட நிலையில் ஒரே ஒரு முழுமையான வளையல் கிடைத்தது. தற்போது மீண்டும் அலங்காரம் செய்த நிலையில் முழுமையான வளையல் கிடைத்துள்ளது என்று கூறினார்.